ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. சனி பெயர்ச்சி இப்போ நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ மய குரோதி வருட பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 மார்ச் மாதம் சனிக்கிழமை இரவு 9:44 மணிக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். நவ கிரகங்களில் கர்மகாரகன் மந்தன் என அழைக்கப்படுபவர் தான் நம்ம சனி பகவான். சனி பகவானுடைய அருள் கிடைத்தால் அவரவர்கள் செய்யக்கூடிய தொழிலானது வியாபாரம், வேலை எதுவாக இருந்தாலும் அதில் நல்ல ஒரு வெற்றியும் வருமானமும் பெற்றிட முடியும். ஸோ இந்த வருடம் சொல்லப்போனால் இந்த 2.5 வருடம் 2025 to 27 மேச ராசிக்கு 70% சனி பகவான் இந்த சனி பயிற்சியானது நற்பலன் கிடைக்கும். ஸோ மேசராசிக்காரர்களுக்கு ஒரு நற்பலன் தான் கிடைக்க போகுது. ஸோ மேசராசிக்கு இப்போ நடக்க இருப்பது வந்து ஏழரை சனி தொடங்கி இருக்கிறது. ஸோ முதல் இந்த 2.5 வருடம் விரய சனியாக மேசராசியில், ஏன்னா 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்றார். அதனால் குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு சிறு சிறு பிரச்சனைகள், விரயங்கள் இவையெல்லாம் ஏற்படுவதற்கு உண்டு. நல்ல கடும் உழைப்பு இருக்கும். சனி பகவானுடைய பார்வையில் படும்போது உழைப்புக்கேற்ற வருமானம் இதெல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு முயற்சியால் வெற்றி உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. தொழில் அமைப்பு அமையும். தொழில் ஏதாவது செய்யணும்னா கண்டிப்பாக அதனுடைய அமைப்புக்கு கூடும். அதே மாதிரி வேலை பளு அதிகரிக்கும். மாணவர்களாக இருந்தால் உயர்கல்விக்கான வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி தகப்பனாருடைய உடலுடைய ஆரோக்கியத்தில் நம்ம கவனம் செலுத்தணும் கண்டிப்பாக. சனி பகவானுக்கான பரிகாரம்னாலே என்னென்ன ஒரு நேர்மை, நம்பிக்கை இவற்றோடு நடந்து கொள்வது சிறந்த பரிகாரம். அதே மாதிரி தான தர்ம காரியங்கள் கண்டிப்பாக செய்தல் வேண்டும். நீதிமான் அவர் ஸோ சனி பகவான். அதனால் கண்டிப்பாக இதையெல்லாம் ஒரு நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக கிடைக்கும், நல்லதே நடக்கும். ஸோ ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, விரயச்சனியாக இருந்தாலும் சரி, ஸோ ஏழரை ஸோ கண்டகச்சனி, இப்படி ஏகப்பட்ட சனியுடைய பிரச்சனைகள் வரக்கூடியதாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த கால தருணத்துக்காக நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் ஒரு நேர்மை, நீதி, தான தர்மம் இவை போன்ற நற்காரியங்களை செய்தாலே சிறந்த பலன் நமக்கு ஏற்படுவதுண்டு. ஆன்மீக பயணம் இவற்றையெல்லாம் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. நல்ல உயர்கல்வி யோகமும் இருக்கு. அதனால மேச ராசிக்காரர்கள் ஏன்னா ஏழரை சனி இருக்கிறதால குலதெய்வ வழிபாடு, ஸோ ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு இவை மூன்றும் தொடர்ந்து செய்தல் அவசியம். ஒரு 7 வருஷம் இருக்கு இல்லையா, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வந்துடணும். ஸோ திருநள்ளாறு இது மாதிரி ஸோ சனி பயிற்சிக்கான தலத்துக்கு நம்ம போயிட்டு வர்றது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். அதாவது தலையோடு போகிறது தலைப்பாகையோடு போகும், நம்ம கஷ்டங்கள் பனி போல குறைந்து செல்வதற்கான வழிவகுக்கும். சரியா? நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர். மேலும் தங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற கிரகங்கள், தசாபுத்திகள் இவற்றுக்கேற்ப பலன் மாறுபடும். ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.